ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் வந்து பருப்பு சாம்பார் முருங்கைக்காய் போட்டு உருளைக்கிழங்கு போட்டு சாம்பார் வைக்கிறேன். அதுக்கு பீக்கங்காய் பொரியல் பண்ணுறேன், காட்டுறேங்க. அரிசி ஊற வச்சுருக்கேன், சாம்பார் வைக்க போகிறேன், காட்டுறேன். இப்போ நான் பருப்பு அலசி வச்சுருக்கேன். இப்போ பருப்பு வேகட்டும். இப்போ இது 3 விசில் வந்ததுக்கப்புறம் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு அடுப்பில் பீக்கங்காய் பொரியல் பண்ணிடலாம். பீக்கங்காய் அரிஞ்சு வச்சுருக்கேன் இல்லையா, அது கடுகு கருவேப்பிலை போட்டு இந்த 2 பச்சை மிளகாய் அரிஞ்சு போட்டுடலாம். அரிஞ்சிட்டு காட்டுறேங்க. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கிறேங்க, போதும். கடுகு போட்டிருக்கேன், பொரியட்டும். இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. வெங்காயத்தை போட்டுடலாம். வெங்காயம் வணங்கட்டுங்க. இது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டேன். விசில் வந்துட்டுருக்கு பருப்போடது. இந்த ஸ்டேஜில் பீக்கங்காய் போட்டுறேன். இப்போ பீக்கங்காயை நல்லா கலந்து விட்டுறலாம். இதுக்கு இடையில விசில் வந்துடுச்சு, ஆஃப் பண்ணிடுறேங்க. இப்போ இது நல்லா வணங்குறப்ப ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேங்க. இது நல்லா வணக்கி விட்டுட்டேன். சாப்பாடு விசில் வந்துட்டுருக்கு. இந்த ஒரு 2 விசில் வரட்டும்னு வச்சுருக்கேன். இதில் கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கலாம், போதும்.
இப்போ அது மூடி போட்டு மூடிடலாம். மூடி போட்டு வச்சுட்டேங்க. ஹாய்ங்க, இப்போ நம்ம சாம்பார் வச்சிடலாங்க. அதுக்கு தேவையானதெல்லாம் வடைச்சட்டி அடுப்பில் வச்சுருக்கேங்க. அதுக்கடையில் பீக்கங்காய் நல்லா வணங்கிட்டுருக்கு. இன்னும் தண்ணி நல்லா ட்ரை ஆகட்டும். மூடி வச்சிடலாம். இப்போ நல்லா எண்ணெய் காஞ்சிட்ருக்குங்க. கடுகு போட்டுடலாம். அதுக்கு வெங்காயம் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேங்க. சின்ன வெங்காயத்தை பெருசாக இருக்கிறத அரிஞ்சிருக்கேன், சின்னதாக இருக்கிறத அப்படியே போட்டிருக்கேன். இப்போ இது வெங்காயம் எடுக்கல, கொஞ்சம் பெருங்காயத்தூள் போடுறேங்க. இந்த வெங்காயம் நல்லா வணங்கட்டும். இது கூட பூண்டு தட்டி வச்சுருந்தேன், அதையும் போட்டேன். பூண்டு நல்லா வணங்கட்டும். இப்போ 3 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இந்த 3 தக்காளி வெட்டிடலாங்க. இப்போ இந்த தக்காளி போட்டுருங்க. தக்காளி கொஞ்சம் நல்லா வணங்கட்டுங்க. இப்போ உப்பு போட்டேன். இது சாம்பாருக்கு சேர்த்தே போட்டேன். இப்போ இந்த தக்காளி வேகிறதுக்கு வெந்துட்டுருக்கு. அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுடலாம். இது கூட இப்போ நம்ம வெட்டி வச்சோம் இல்லையா முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, நல்லா வணங்கட்டுங்க. இது நல்லா வணங்கட்டும். சாம்பார் தூள்லாம் போட்டுடலாம். அதுக்குள்ளே இந்த பருப்பு என்னாச்சுன்னு பார்த்துடலாம். பருப்பு கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் கடைஞ்சிடலாம். வெந்துடுச்சு.
இப்போ பருப்பை நல்லா கடைஞ்சிட்ருக்கேங்க. அதுக்கிடையில் இதில் கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டேன். இப்போ சாம்பார் தூள் போடுறேங்க. சக்தி சாம்பார் தூள் இருக்கு இல்லையா, அது ஒரு 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். இது நல்லா வணங்கட்டும். இப்போ இது நல்லா வணங்கிட்டுருச்சுங்க. வணக்கி விட்ருக்கேன். இந்த காய் வேகிறதுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றுறேன். இந்த தண்ணியில் நல்லா வேகட்டும். நல்லா நல்லா கொதிச்சிருச்சுங்க. புளியெல்லாம் ஊற்றி நல்லா இருக்குது. இப்போ நல்லா கொதிச்சிருச்சுங்க. போதும், அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். மல்லித்தழை போட்டுறேன். இப்போ ஆஃப் பண்ணிடுறேன். அவ்வளோதான், சாம்பார் ரெடிங்க.
6:15 ஆயிடுச்சுங்க. கிளம்பிட்டாங்க.